என்னுடைய அருமை நண்பர் டைரக்டர் பாரதி ராஜா மகன் நடிகர் இயக்குனர் மனோஜ் அவர்களுடைய மறைவு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது இறப்பு என்பது எல்லாருக்கும் வரும் ஆனால் இந்த சின்ன வயசில் வர வேண்டிய அவசியம் இல்லை அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு மனோஜ் வந்து நல்ல நண்பர் எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய நாடகங்களுக்கு மிகச்சிறந்த ரசிகர் எப்பவும் சத்தம் போட்டு வாய்விட்டு சிரிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் உடையவர் நல்ல எல்லாருக்குமே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எல்லாரையும் அண்ணா பிரதர் பாஸ் எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்லியான நேச்சர் எல்லாத்தையும் தாண்டி ஒரு மறுபடியும் பெரிய படம் ஒன்று டைரக்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மிக கடுமையாக ஒழித்து கொண்டிருந்தார் இந்த இறப்பு என்பது அவரை நம் மண்ணிலிருந்து பிரித்து எடுத்து சென்று விட்டது வாழ்க்கையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் புத்திர சோகம் என்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு புத்திர சோகத்துக்கு உள்ளாகி இருக்கும் டைரக்டர் பாரதிராஜன் இதிலிருந்து மீண்டு வர நான் ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன் மனோஜ் அவர்களை பிரிந்து வாடும் குடும்பத்தினருக்கினுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இது தமிழ் திரைப்பட உலகத்திற்கு மற்றொரு இழப்பு மனோஜ் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்